நீ சொன்ன காதலெல்லாம் மலை ஏறி போச்சு சித்து தும்மல போல வந்து போகுது. எனக்கு பாட வராதுங்க.
மிஸ்டர் கோல்ட் சன்ஃப்ளவர் ஆயில் அஞ்சு லிட்டர் can வாங்கும்போது அரை கிலோ குலாஸ் நாட்டு சக்கரை ஃப்ரீ, கூடவே இன்னொரு அரை கிலோ ஃப்ரீ.
ஒரு சின்ன செக்மெண்ட் பாடல்கள் நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் உங்கள் பாடல்களும் இருக்கு.
என்ன இயர் குரூப்ல இருக்கு இந்த பாட்டு? ரீசெண்டா வந்த பாட்டா இல்ல உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பழைய பாட்டா?
நானா அவ்வளோ பழைய ஆக்டரா?
இல்ல, அவ்வளவு பழசுனா இல்ல. லைக் என்னலே அண்ணனா அண்ணனா அண்ணனே
அண்ணனா அண்ணனா லிரிக் நான் தேடுறேன்.
Ajith சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்து எப்போ Ajith சார் கூட விஷ்ணுவர்தன் அவர்கள் டைரக்ஷன்ல படம் வரப்போகுது. அந்த படத்துல உங்களுக்கு ஒரு வில்லன் ரோல் கிடைக்குது, பண்ணுவீங்களா சார்?
ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு ஆம்லேட் போடுற சீன் ஒன்று இருந்தது. அது பிடிஎஸ் கூட எடுத்து வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு ஆறு முட்டை இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆம்லேட் வரல.
ஹலோ, ஆம்லெட் வரல இல்ல, அவங்க கொடுத்த அந்த தவால ஆம்லெட் வரல.
இல்ல இல்ல சார் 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 அது தப்பு சார், அது முட்டையோட பிரச்சனை.
ஆ, முட்டை பிரச்சனை.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
Old Town Pictures மற்றும் பத்மஜா பிலிம்ஸ் வழங்கும் ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் ஜீப்ரா வரும் நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் திரையரங்குகளில்.
Indiaglitz நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்க நிலையன். இன்னைக்கு நம்ம கூட சூப்பரான ஒரு டீம் இருக்காங்க. Parachute வெப் சீரிஸ் வர்ற November twenty nine Disney plus Hotstar release ஆக போகுது. ஸோ அவங்க டீம்ல இருந்து நம்ம டைரக்டர் ரஞ்சித் சார் இருக்காரு, Krishna சார் இருக்காரு, அண்ட் கியூட்டான குட்டீஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, சக்தி அண்ட் இயல். அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம இவங்க பேரை சொன்னாலே காரக்குழம்பு தான் எனக்கு உண்மையிலே ஞாபகம் வரும். குக் வித் கோமாளி Kani அக்கா நம்ம கூட இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஸோ ஃபர்ஸ்ட் Krishna சார் உங்ககிட்ட தான் கேட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ராமிசிங்கான ரோல் உங்களுக்கு. ஸோ நம்ம ட்ரெய்லர் கீழே பார்த்தோம்னா அவ்வளவு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், ஆஹா Krishna பிரதர் is back, பயங்கரமான ரோல். எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அவங்களோட கெரியரில் ஒரு ரோல் வந்து பயங்கர ப்ராமிசிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரோலாக இதை நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நான் போலீஸாக பண்ணதில்லை, அது இதுவே ஃபஸ்ட் டைம், அதுவே எனக்கு ஒரு எக்ஸைட்டிங் ஃபேக்டர். பட் இது நான் இதுக்குள்ளே வந்தது Accident-ஆக தான் வந்தேன், அதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா நான் அது ப்ரொடியூஸ் பண்ணலான்னு தான் உள்ளே வந்தேன். அண்ட் என்னுடைய அந்த போலீஸ் கேரக்டர் பண்ணதுக்கு வேறு ஆக்டர் இருந்தார், நாங்கள் வேறு ஆக்டர் சூஸ் பண்ணியிருந்தோம். அவர் என்னை பார்த்து இதையே நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது இவர் தான். அண்ட் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. எனக்கு போன இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி அந்த பண்டிகையில் கிடச்ச வைப்ஸ் தான் இந்த ப இந்த கேரக்டருக்கு எனக்கு கிடச்சிது. So I am happy and thank you.
And Ranjith sir, உங்களோட படம் தீதும் நன்றும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இது டோட்டலி வேறு மாதிரி இருக்குது, அதுக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் முக்கியமாக நாளைய இயக்குனர் சீசன் ஃபைவ் வின்னர் நீங்கள். ஸோ அது எவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சு பிரதர் ஸ்கிரிப்ட் எழுதுறதுலையும் ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறதுலையும்?
எக்ஸ்பீரியன்ஸ்னால் எல்லாமே இயர் போக போக நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். நாளைக்கு இன்னொரு பண்ணோம், அது பேசிக்காக அது பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துச்சு. அது நாலேஜாக எப்படி அது எப்படி எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஏழு ஷார்ட் ஃபிலிமு ஏழு ஷார்ட் ஃபிலிம்னும் போது ஒரு ப்ராசஸை டக்குன்னு முடிக்கிறீங்கல்ல நீங்கள். ஒரு படம் முடிக்கிறதுக்கு டூ ஹவர்ஸ் அது பெரிய ப்ராசஸ்ஸு. பட் ஒரு ப்ராசஸ் முடிச்சு முடிச்சு போகும்போது என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம் கிளியராக பார்த்துக்கலாம். அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதனால தான் இப்போ பண்ணுறது எல்லாமே மேக்கிங் சைடும் சரி, ரைட்டிங் சைட்ஸும் எல்லாமே வந்துட்டுருக்குது. தீதனொன்றும் நான் பண்ண அது என்னோடய ஸ்டோரி, அது ஸ்டோரி எல்லாமே நான் பண்ணது. இது வந்து ஸ்டோரி வந்து ஸ்ரீதர்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, டைலாக் வந்து அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ நான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு டேரக்ட் மட்டும் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்கள் கேட்டிங்க தீதுனொன்றும்லேருந்து இந்த அவுட் அண்ட் அவுட் வேறு ஒன்றா இருக்குன்ட்டு. கண்டிப்பாக, ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராமா, ஒரு ஃபேமிலி ட்ராமா. பிரதர் வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு ப்ராஜெக்ட் வருதுன்றதை தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் டிமாண்ட் பண்ணதில்லை. அது படிக்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஒர்க் இருந்தது, எனக்கு புதுசாக இருந்தது. ஒரு ஃபுல் லென்த் ட்ராமா வந்து நம்ம டைரக்ட் பண்ணது கிடையாது. அந்த அந்த சென்ஸில் நம்ம எழுதுறதும் கிடையாது, யார் ரைட்டிங் அந்த மாதிரி இருக்காது. ஸோ அப்போ அந்த சான்ஸ் வரும்போது அதை விடக்கூடாது, நம்ம அதை பண்ணணும், நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு நான் இவருக்கு thanks சொல்லிக்கிறேன்.
ஓகே, மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் thanks சொல்லிக்கிறாங்க.
அது ஏழு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் அதான்.
அண்ட் Kani மேம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அண்ட் இந்த மாதிரியான ஒரு ரோல், ஒரு மிடில் கிளாஸ் விமன் ரோல் பண்ணுறதுங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான ரோல். அதுக்கு எப்படி அடாப்ட் ஆனீங்க நீங்கள்?
ரோல் எவ்வளோ சேலஞ்சிங் அப்படின்றத தாண்டி நடிக்கிறதே எனக்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருந்தது. Because I never thought I would act, I could act. So first நிறைய டவுட்ஸ் இருந்தது. அப்புறம் ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதுக்குள்ளே வரலான்னு முடிவு பண்ணியாச்சு. அஃப்கோர்ஸ் நிறைய பேர் Krishna வந்து நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் டிரெக்டர் சார் சொல்லுவாங்க. ஸோ அவங்களாம் சொல்கிறது மூலமாக ஒரு நாள் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறது சின்ன சின்னதாக வந்த நம்பிக்கை தான் அது. வந்து அந்த கேரக்டர் அப்படிங்கிறது நம்ம பேசிக்கலி ஒரு மதர், அது நம்ம எப்படி இருந்தாலும் நமக்குள்ளே இருக்கும். என்னென்னா இந்த மாதிரியான மதர் நம்ம கிடையாது. ஸோ இதுக்கு சின்னதாக என்ன பண்ணுவோம், எப்படி சில விஷயங்கள் பார்ப்போம், சில விஷயங்கள் கேட்போம். அப்புறம் பர்டிகுலர்லி ஸ்பாட்டில் வந்து இந்த கேரக்டர் இப்படி, இந்த மூடு இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கிட்டோம்னா போதும். அது எல்லாத்தையும் மீறி நான் சரி பண்ணலன்னா டிரெக்டர் நடிச்சு காட்டுவார், அதை அப்படியே காப்பி அடிச்சு நடிச்சிட வேண்டியது.
நான் ஆக்சுவலி குக் வித் கோமாளிலே நாங்கள் கணிச்சோம், கூடிய சீக்கிரம் இவங்க ஒரு படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது எல்லாருக்குமே இருந்தாலும் இவங்க நம்ம வீட்டு பிள்ளை காஸ்டியூம் டிசைனர் அவங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே சரி அடுத்து அப்படியே போவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அதே மாதிரி பண்ணிட்டாங்க. அண்ட் Krishna பிரதர் ஆஸ் ஆக்டராக இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம்னா நிறைய ஆக்டர்ஸ் எல்லாருமே வெப் சீரிஸ் கல்ச்சர் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கோவிட் முன்னாடி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த ஓடிடி அப்படிங்கிற விஷயம் வந்து பெருசாக எதுவுமே பூம் ஆகல, அந்த வெப் சீரிஸ் அப்படிங்கிற விஷயங்கள் வரல. இப்போ அந்த ஆக்டர்ஸ் வந்து அதிகமாக அடாப்ட் ஆகுறாங்க, நிறைய பூம் ஆகுதுங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஆஸ் அன் ஆக்டரா?
ஆஸ் அ ப்ரொடியூசராக வரலாம். நான் இந்த ஓடிடி ஸ்பேஸ்க்கு வந்து நான் டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கே வந்துட்டேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இப்போ தான் ஓப்பன் ஆகுது அந்த ஸ்பேஸ் ஆக்டர்ஸ்க்கு. டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நான் நிறைய இங்கிலீஷில் சீரீஸ் பார்ப்பேன். ஸோ அங்கே ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் top directors, top actors web series பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களே அவ்வளோ ஓப்பனாக இருக்கும்போது நம்ம ஏன் இவ்வளோ ஷேலோவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு சின்ன தாட் வந்தது. நான் இந்த ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே வந்தேன். ரெண்டு மூணு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது நடிக்கிறதுக்கு. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னு நான் பண்ணலை. இது நான் பண்ணதுக்கு மெயின் ரீசன் கேரக்டரும் பிடிக்கும், கதை I passionately in love with the story and director great director, writer Sridhar great.
So it's opening up. எல்லோரும் பண்ணணும். ஏன்னா it's the alternate பிளாட்ஃபார்ம்னு கூட சொல்லலாம். சில்வர் ஸ்க்ரீனுக்கு ஈடு ஈக்குவலாக இருக்கிறது இந்த O T T platform. So it's it's opening up, it should open up.
கண்டிப்பாக சார். அண்ட் சூப்பர் பாப்பா இயல், ஆக்சுவலி லியோவில் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நாங்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க இந்த மூவியில்? Krishna சார் கூட, Kani மேம் கூட, கிஷோர் சார் கூடலாம் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, எவ்வளோ ஜாலியாக இருந்தது?
எனக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. Kani aunty, Kishore uncle, சக்தி எல்லாரும் நடி நடிக்க ஹாப்பியாக இருந்துச்சு.
என் கூட நடிக்க ஹாப்பியா இல்லையா உனக்கு அப்போ?
உங்க கூட நான் நடிக்கவே இல்லையே சொல்லு.
எபிசோடுக்கு ஆங்கர் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவங்களே பேசி அவங்களே டிஸ்கஸ் பண்ணி அவங்களே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்க பிரச்சனை உங்களுக்கு.
நடிக்க வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் ப அப்புறம் படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பார்ப்பேன். உங்களுக்காக இந்த படத்தை கண்டிப்பாக நான் பார்ப்பேன். சீரீஸ், இந்த சீரீஸ் கண்டிப்பாக பார்ப்போம். அண்ட் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து உங்ககிட்ட இந்த கேள்வி தான் கேட்கணும். ஃப்ரீ டைமில் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன விளையாடுவீங்க?
நாங்கள் விளையாடுறதோட பேசிகிட்டே தான் இருப்போம். ஸ்பாட்டில் ஃப்ரீ டைம் கிடச்சிருந்தா உட்காந்து பேசுவோம். அப்படியே விளையாடணுன்னா கூட Kani மேம் கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று நாங்கள் ஃபோன் ஓப்பன் பண்ணி ரிடில்ஸ் கேட்போம். யார் அதிகமாக ரிடில்ஸ் கேட்டிருக்காங்க, யார் அவங்க எவ்வளோ அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அவங்க ஆன்சர் பண்ணல வச்சு அவங்க வின்னரு.
வின்னர். இப்போ எவ்வளவு டஃப்பா இவங்க கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க வச்சு அவங்க வின்னர்.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி.
Krishna சார், நீங்கள் விளையாடலையா உங்க கூட இந்த கேமில்?
ஆக்சுவலாக எனக்கு இவங்கள குழந்தைங்க கூட ஒரு ஒரு சீக்வன்ஸ் தான் இருந்துச்சு. எனக்கு மோஸ்ட்லி கனியோடையும் கிஷோர் சாரோடையும் தான் நிறைய இருந்தது. ஸோ எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கல இவங்க.
அந்த வருத்தம் இருக்கு ஆனா.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எனக்கு குழந்தைங்க பிடிக்கும். ஸோ எனக்கு அந்த சான்ஸ் எனக்கு கொடுக்கல.
ஓகே சார், அடுத்த படத்தில் கண்டிப்பாக சார் இவங்களை மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு
கொடுங்க. ஆமாம், எனக்கு இவங்க ரெண்டு பேர் கூட ஃபுல் படம் நடிக்கிறோம்.
கொடுப்பேன், சான்ஸ் கொடுப்பேன்.
தேங்க்யூம்மா.
எவ்வளோ கொடுப்பா?
ஆமாம், thank thank you.
okay.
நீ கொடுப்பியா?
கண்டிப்பாக ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்புறம் சக்தி கண்டிப்பாக அந்த படத்தில் வரணும்
ஐயோ நான் வர மாட்டேன்ப்பா, ஏன்னா அவங்க கூட
ஆ அதான். ஏன்?
வரணும்.
தனியாக ஒரு படம் பண்ண போகிறாங்க.
ஆ சரி, தனியாகவும் சேர்ந்தும் பண்ணுறோம்.
ஆ.
சார். அண்ட் உங்ககிட்ட கேட்கணும், ஒரு கதை நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறையா விஷயங்கள் நம்ம தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம். ப்ரொடியூசர்னால படம் பார்க்குறாங்க, ஆக்டர்னால படம் பார்க்குறாங்க, கண்டென்ட்னால படம் பார்க்குறாங்க. ஆஸ் அண்ட் டிரெக்டராகவும் சரி, அண்ட் நீங்களும் இதுக்கு பதில் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கதைக்கு ஒரு ஒரு படத்துக்கு எது முக்கியம் சார்? கதை முக்கியமா, நடிகர்கள் முக்கியமா, இல்லை அதுக்கான அந்த ஆர்க் முக்கியமா?
ஒரு படத்தோடைய கதை, முத கதாநாயகன் கதை, ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கதாநாயகன் இயக்குனர். இவங்க ரெண்டு பேருக்கும் தேவையானது ஒரு ப்ரொடியூசர், ஓகேங்களா? இந்த மூணு அமைஞ்சிட்டா மற்ற எல்லாம் அழகாக லைனில் வந்து நின்றோம். These are the three key elements of film மேக்கிங்க. Story number one, director number two, the producer who can அந்த அதை ரியாலிட்டி கொண்டு வர ப்ரொடியூசர். இவங்க மூணு பேர் அலைன்டாக இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், ஆக்டர்ஸ் வந்து இது மூணுமே அலைன் ஆனால் ஆக்டர்ஸ் ஆட்டோமேட்டிக் அலைன் ஆகிடுவாங்க.
ப்ரொடியூசராக அவர் கரெக்டாக பதில் சொல்லிட்டார். இப்போ ஒரு பிரிட்ஜ் இருக்குது, பில்லர் முக்கியமாக, மேலே இருக்க ஸ்லாப் முக்கியமாக, இல்லை சைடில் இது முக்கியமானு கேட்டிங்கன்னா எல்லாமே தான் முக்கியம். இல்லைன்னா வண்டி ஆக்சிடென்ட் கீழே விழுந்துடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விழுந்துடும்.
கரெக்ட். ஆனால் இது மூணு அலைன் ஆச்சுன்னா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக் அலைன் ஆகிடும்.
மெயின் போல்னு ஒன்று இருக்கும்ல, அது கண்டிப்பாக ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, எக்ஸிக்யூஷன், இது ரொம்ப முக்கியமாக தோணுது. எக்ஸிக்யூஷன் மீன்ஸ் ஸ்பாட்டில் எப்படி எடுக்கிறோம் என்னன்றது, இது எல்லாமே முக்கியம்னு வைங்களேன். இந்த மூணும் கலந்தது தான் வந்து ஃபிலிம் மேக்கிங்காக இருக்குது. ஸோ அது ரொம்ப ரொம்ப
நீங்கள் யாரை வேணால் வச்சு படம் எடுக்கலாங்க. கதை நல்லா இல்லைன்னா நீங்களே போய் பார்க்க மாட்டீங்க. உண்மையா இல்லையா? அது அதுதான் நான் சொல்ல வந்தது. கதை, கதை, கதை.
இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து மணியாக தோற்று போகலாம் ஒரு படம். மணியாக அது சம்பாரித்து கொடுக்குறதுல தோற்று போகலாம். பட் நல்ல கிராஃப்ட் பண்ணிங்கன்னா கிராஃப்ட் தோக்காதுல்ல. ஸோ அது அது அந்த விஷயம் இருக்குது. நீங்கள் நம்ம அதை எப்படி பார்க்குறோன்றது தான். மணியை வச்சு அதை எடை போடுறோமா இல்லை கிராஃப்டை வச்சு எடை போடுறோமான்றது தான் விஷயம்.
அண்ட் Krishna சார், உங்களோட படங்கள் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஒன் ஆர் டூ சாங்ஸ் பயங்கரமாக ஹிட் ஆயிரும் அண்ட் ஒரு வைப் மெட்டீரியலாக இருக்கும், இப்போ வரைக்கும் கொண்டாடுவோம். எப்படி சார்?
அதுக்கு பதில் நான் சொல்கிறேன். நான் சொந்தமாக ஏதோ ஒன்று சும்மா பாடினா கூட போட்டு அது அப்படி வராதுங்க, அது டெம்போவில் இல்லைன்னு.
ஓ, அவர் அவரா நீங்க?
அப்போ சார் ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, மியூசிஷியனும் கூட.
நான் ஏதோ டென்ஷனுக்கு ஏதோ ஒரு மைண்ட் செட்டுக்கு உட்காந்து பாடிட்டு இருந்தா அதில் கரெக்ஷன் சொல்லிட்டு இருப்பார். நான் என்ன சிவப்பூர் சிங்கில் போய் பாட போகிறேன்?
எனக்கு மியூசிக் பிடிக்கும். யுவன் எனக்கு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. எல்லாம் படத்தோட என்னுடைய படங்களோட கம்போசிங்கில் நான் யுவன் கூட இருப்பேன். ஸோ அந்த ஒரு சின்ன பேசிக் லவ் இருக்குது மியூசிக் எனக்கு. இதுலேயும் யுவன் மியூசிக் பண்ணியிருக்காரு. ரெண்டு பாட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சீரீஸ் பார்த்தா தெரியும்.
இல்லை, சாங்ஸை பொறுத்த வரைக்கும் டிஸ்கஷன் தான். இந்த இந்த இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மூடு இருக்கும். சரி, இப்போ எல்லாருக்கும் வந்து மியூசிக்கில் பெரிய நாலேஜ் இருக்கணும் அவசியம் இல்லை. அதனால தான் நம்ம யுவன் சார் கிட்ட போயிடும். ஸோ அந்த இடத்துல அந்த ஒரு யோசனையே இல்லாமல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஐடியாஸ் இருக்கலாம், எனக்கு இந்த மூடு வேணும்னு ஒரு டேரக்டரை நான் கேட்கலாம் செய்யலாம். ஆனால் அல்டிமேட்டாக பண்ணுறது அவங்க தான் இல்லை. ஸோ சீரியஸில் பெரிய back bone Yuvan sir. So அந்த இடத்துல பார்க்கும்போது இப்போ இந்த படத்துக்கே ரெண்டு சாங் இருந்தது. அது உட்காந்து நாங்கள் தான் டிஸ் டிஸ்கஸ் பண்ணோம், நானும் பிரதரும் தான். அது அந்த சைடு மியூசிக்கில் பெரிய நாலேஜ் இருக்குது பிரதருக்கு. ஸோ அதனால் எனக்கே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஓகே. அண்ட் சார், அதே மாதிரி யுவன் சார் பற்றி கண்டிப்பாக பேசணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் யுவன் ட்ரக்ஸ்ன்னு அவரை சொல்லி தான் நம்ம எல்லாருக்குமே பழக்கம். அவரோட சாங்ஸை வந்து நம்ம அவ்வளவு ரசிப்போம், நம்ம சோகமாக இருக்கிறப்ப அப்படி கேட்போம். அப்படிப்பட்ட யுவன் சார் ரீசெண்ட் டைம்ஸில் ஆஃப்டர் கோட் ஒரு சில கிரிட்டிசிசம்ஸ்லாம் தொடர்ந்து வந்தது. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க ஆஸ் அண்ட் ஃப்ரெண்டாக?
எந்த மாதிரி கிரிட்டிசிசம் வந்துச்சு அவருக்கு?
அந்த சாங்ஸ் வந்து அவர் இவருக்கு இப்படி போடுறாரு, இவருக்கு அப்படி போடுறாருன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறையா மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் எல்லாம்.
அது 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 அவர் கண்டுக்கவும் மாட்டார், அதை அவர் மதிக்கவும் மாட்டார். பாயிண்ட் என்னென்னா, கதையும் இயக்குனரும் மியூசிக் டைரக்டர் இன்ஸ்பயர் பண்ணால் மட்டும்தான் அவுட் அழகாக வரும். உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இப்போ நான் ஒரு நாலு படம் பண்ணுறேங்க, நாலு வேறு வேறு டைரக்டர் பண்ணுறேங்க. என் பர்ஃபார்மன்ஸ் நாலு வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா என்னுடைய டைரக்டர்ஸ் என்னை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எங்கிட்டேருந்து வேலை வாங்குறாங்கன்றது தான் மேட்ரு. ஸோ ஆக்டராக நான் களிமண்ணி மாதிரி களிமண்ணி மாதிரி தான் போகிறேன். என்னை செதுக்கிறது டைரக்டரோடைய வேலை தான்.
So அதுதான் உண்மை. யுவனை இன்ஸ்பயர் பண்ணோம், ஒன்று கதை இன்ஸ்பயர் பண்ணோம், இல்லை அந்த சுச்சுவேஷன் இன்ஸ்பயர் பண்ணோம், இல்லை இயக்குனர் இன்ஸ்பயர் பண்ணோம். அதுதான் மெயின்ட்ரு. அதுதான் அவர் பண்ணுறாரு, கரெக்டாக தான் பண்ணுறாரு. ஸோ அந்த ரூமெல்லாம் தூக்கி ஓரமாக வைக்கலாம்.
அண்ட் மேம், இந்த கதை நம்ம வந்து நம்மளோட முதல் படம், நிறைய யோசிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. எப்பயுமே எல்லா ஆக்டர்ஸுக்குமே முதல் படம் வந்து முதல் குழந்தை மாதிரி, அவ்வளோ பார்த்து பார்த்து நம்ம எல்லா விஷயங்களும் பண்ணுவோம். முதல் படம் அப்படிங்கிறப்போ கதை சொன்னப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி இருந்தது? அண்ட் எதனால் you choose okay இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு தோணுனதுக்கான காரணம் என்ன?
கதை நான் ஸ்ரீதர் சார் தான் ஸ்கிரிப்ட்ன்றதுனால அவர் என்னை கேட்டார், நான் கதை சொல்லட்டுமா இல்லை நீங்கள் படிக்கிறீங்களான்னு. நான் I was comfortable reading the script. So நான் கதை படித்தேன். எனக்கு படிக்கிறது கொஞ்சம் பிடிக்கும்னால படிக்கும்போது வந்துட்டு நிறைய சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் இருந்தது அந்த கதையில். நிறைய இடத்துல பக் பக்குன்னு ஆனது, நிறைய இடத்துல கண் கலங்கின மொமெண்ட்ஸ் எனக்கு நிறைய இருந்தது. அப்போவே முடிவு பண்ணியாச்சு. ஸோ ஒரு நல்ல கதை நம்ம இருக்கோன்றதே பெரிய விஷயம் இல்லைங்களா, நம்மளை எக்ஸைட் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த கதை நல்லா இருக்கு அப்படின்னோடனே சரி ஓகே இது பண்ணலாம் அப்படின்ற முடிவுக்கு போயாச்சு. ம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு போயிட்டேன். என்ன சொல்லணும்னா
ஓகே டன், சூப்பர். அண்ட் நிறையா பேசணும் சார். ஒரு சின்ன செக்மெண்ட், ஜாலியாக இருக்கும் இந்த கேம். அண்ட் ஒரு ஆறு பாடல்கள் நாங்கள் எடுத்திருக்கோம், அதில் உங்கள் பாடல்களும் இருக்குது. அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். நான் அதை ரீட் பண்ணுவேன், அது என்ன பாட்டு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடி.
யார் ஃபர்ஸ்ட் சொல்கிறான்னு பார்ப்பேன் சார்.
எ- எ- என்ன என்ன லைக் என்ன இயர் குரூப்ல இருக்கு இந்த பாட்டெல்லாம்?
ஓகே டன்.
தெளிவாக சொல்லணும், அவனுக்கு சீன் சொல்கிற மாதிரி.
இ- இந்த ரீசெண்டாக வந்த பாட்டா இல்லை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பழைய பாட்டு அந்த மாதிரி?
ஆமாம், ஏன் நானா அவ்வளோ பழைய ஆக்டரா நான்?
இல்ல, அவ்வளோ பழசுனா இல்லை, லைக் உங்களோட சைல்டுஹுட்
இல்லை, எல்லாமே ஃபேமஸான சாங்ஸ் தான்.
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
Long ago lovers live together for ever, they forgot themselves in love. When love lived, when it died, it doesn't separate.
கழுகு கழுகு சாங் எனக்கு பாட்டு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு நான் தான் சொல்லிட்டேன், எனக்கு வரல.
ஆம்பளைக்கு பொம்பளைக்கும் அவசரம்.
Actually I told I told உங்க சாங்கு
நீ சொன்ன காதலெல்லாம் மலை ஏறி போச்சு சித்து தும்மல போல வந்து போகுது. எனக்கு பாட வராதுங்க.
I pled for the love I lost. Let it go and please tell me your love. Time is going useless. I am losing my prestige.
என்ன பார்க்காதீங்க, அவர் யூஎஸ்ல படிச்சு வந்து அவருக்கே இங்கிலீஷ் யோசனைக்கிறாருன்னா அப்புறம் நானும் எங்கே.
Please come by yourself. I plead for the love I lost. Let it go and please tell me your love. Time is going useless. I am losing my prestige. Please come by yourself and tell me your love.
ஐயோ ஐயோ, உனக்கு தெரியுமா?
நல்லா இருக்கு, அமுச்சு விடுங்க, ஸ்டேட்டஸில் வச்சிருங்க.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
இல்ல
சார், தனுஷ் சார் பாடின பாட்டு சார் இது.
சொல்லி தொல்லையாம்மா. வரம் ஒண்ணுல கனவுல வந்தவா அது.
சார் அடுத்து வந்து ஃபேவரட்டான ஒரு சாங், கண்டிப்பாக கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Three by fourth I drone I drone, now I came forward fully drone, I lived myself as I was.
காவாசி நனைஞ்ச முழுசா நனைய வேணாம் அதோட.
நினைஞ்சேன் முழுசா. ஆ இல்ல இங்க பாருங்க, ஒரு பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல இருக்கிற அதுல இருக்க இங்கிலீஷ்ல மாதிரி நீங்க கேட்டாலே கஷ்டம்.
எனக்கும் தெரியலம்மா.
அதுல நீங்க நடுவுல எங்க இருந்து கேக்குறீங்க, அதுலயும் வந்து ரொம்ப எப்பப்போ வந்ததுல இருந்து ஏதோ புதுசா பயங்கரமா இப்ப ட்ரெண்ட்ல இருக்க அப்படிதான் கேட்டா கூட ஒரு நியாயம்.
அடுத்து ஃபேமஸான சாங் மேம், நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்த பாடல் அது. The past is past my friend, time move swiftly once it slips away.
மனசுலாயோ?
மனசிலாயோ?
ஓ
எப்படி எப்படி எப்படி?
அட past is past.
O
And sir அடுத்த பாடல், இதுவும் இப்போ வந்த ஒரு பாடல், ட்ரெண்டான ஒரு பாடல். Is this friendship or is it love? A bond beyond compare, a magic without name. Even these questions bring me joy. My whole life is changing, so is this the world I know? Sir இது நீங்கள் சொல்லலாம் சார் கண்டிப்பாக.
சக்கரையா
மின்னலே மின்னலே அதுல
என்னலே அண்ணனா அண்ணனா அண்ணனே நானே
கண்
என்ன லிரிக்கு?
சக்கரை
அண்ணனா அண்ணனா லிரிக் நான் தேடுறேன்,
அவ்வளோதான் லிரிக் தெரியுது.
தெரியல.
நான் லிரிக் தேடுறேன். கமான்,
சக்கரை ஏ சக்கரே நீ வெல்லமா வெல்லமா நானே நானே.
காதலா ஸ்நேகமோ, ஆ காதலோ ஸ்நேகமோ தானே? ஆ ஓகே. ஆ
லாஸ்ட் சாங் உங்களோட பாடல். இந்த பாட்டு பயங்கர ஃபேமஸான ஒரு song. Wow, my mind is flying with the help of wings, but due to the age factor hesitant to come near, வாட்சிங் here and there
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
nearby.
அப்ப பாடிடுங்க.
ஆனால் பாட்டு லிரிக் தானே, கழுகுங்க
ஆ உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த லவ்.
கழுகு தானே ஆத்தாடி.
ஆத்தாடி மனசு ரெக்க கட்டி பறக்குது. ஆ
அண்ட் சார் அடுத்து உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும். விஷ்ணுவர்தன் சார் கண்டிப்பாக அவரை பற்றி பேசியே ஆகணும். அண்ட் ajith சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்து எப்போ ajith சார் கூட விஷ்ணுவர்தன் அவர்கள் டைரக்ஷனில் படம் வரப்போகுதுன்னு. அந்த படத்தில் உங்களுக்கு ஒரு வில்லன் ரோல் கிடைக்குது, பண்ணுவீங்களா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார் கூப்பிட்டாலே பண்ணுவேன், அண்ணன் கூப்பிட்டாலும் நான் பண்ணிடுவேன். யோசிக்கவே கூடாது இதெல்லாம்.
எதனால சார் அவ்வளோ ஒரு நம்பிக்கை? யாராக இருந்தாலும் எந்த டைரக்டராக.
எங்கள் அண்ணனோட கிராஃப்ட் எனக்கு பிடிக்கும், எனக்கு ajith சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மேலே எக்ஸ்ப்ளனேஷனே கொடுக்கக்கூடாது. It's a perfect craft man. So
And ma'am அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம ஒரு விஷயம் நம்ம குழந்தைகள் கிட்ட வந்து நம்ம இருந்த காலகட்டத்திலலாம் நம்ம சொல்கிறதுக்கே பயப்படுவோம். அந்த பயம் இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து குழந்தைகள் அதை சொல்கிறதுக்கே ரொம்ப பயப்படுறாங்க. சம்டைம்ஸ் சொல்லாமல் நிறையா விஷயங்கள் தவறாகவும் பண்ணிடுறாங்க. ஸோ பேரண்டிங் அப்படிங்கிற விஷயம் வந்து எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க மேம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு?
இப்போ வந்து சொல்றதுக்கு பயப்படுறாங்களான்னு எனக்கு தெரியல, பயம் கிடையாது, பட் சொல்ல வேணான்னு முடிவு பண்றாங்க. இந்த வேவ் லென்த்ல பேரண்ட்ஸ் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறது தவிர்த்து வேற ஒரு ஆப்ஷனுமே கிடையவே கிடையாது. நீங்கள் எப்போ இவங்க ஃப்ரெண்டுன்னு நம்ம முடிவு பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம நம்மளுடைய விஷயங்களை நம்மளோட சீக்ரெட்ஸை ஷேர் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இவங்க வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்கன்ற ஃபீல் கொடுக்கணும். என்னதான் இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு மொமெண்ட்டில் பேரண்ட்டாக நமக்கு சில பயங்கள் இருக்கும். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இந்த கம்பி மேலே நடக்கிற மாதிரி அவங்கக்கிட்ட ஜாலியாகவும் இருக்கணும், அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அவங்களோட லிமிட்டை அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும், இது சரியில்லை, இது தப்பு அப்படின்றத அதை அவங்க புரிஞ்சுக்கிற இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம ரிலேஷன்ஷிப்பை அதாவது குழந்தைங்க கிட்ட வச்சுக்கணும்.
நம்ம ஒரு படம் பண்ணுறோம், அந்த படம் வந்து நம்ம எந்த படம் பண்ணாலும் எதிர்பார்த்து தான் ஒரு படம் பண்ணுவோம், இந்த படம் ஹிட் ஆகும் அப்படின்னு. அந்த படம் லாஸ் ஆகுது ஆர் ஃப்ளாப் ஆயிருதுன்னா அடுத்து கதை சூஸ் பண்ணுறப்போ எந்த மைண்ட் செட்டில் நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க படம்?
ஏங்க, கதையை பொறுத்த வரையில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஆடியன்ஸோட மைண்ட் செட்டு அந்த ஒரு காலகட்டத்தில் எப்படி இருக்கோ நம்மளால சொல்ல முடியாது. பட் எனக்கு நான் கதை சூஸ் பண்ணுற டெக்னிக்கல் சொல்ல முடியாது. எப்படி சூஸ் பண்ணுவேன்னா, அந்த கதை என்ன பாதிக்கணும், அந்த கதாபாத்திரம் என்ன பாதிக்கணும், எனக்கு அது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுக்கணும், அதை நான் முழு முழுமையாக நம்பணும், நான் அந்த படம் பண்ணுவேன். ஸோ சில வாட்டி இந்த அது ஒர்க் ஆகிருக்கு, சில வாட்டி அது ஒர்க் ஆகலை. ஆகாதப்போ நான் என்ன என்னோடய ஐடியாலஜிஸ் மாற்றிக்கணும், எப்படி அடுத்த ச சப்ஜெக்ட் சூஸ் பண்ணணும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். அந்த ப்ராசஸில் திருப்பியும் மக்களை தான் நம்பி நம்ம பண்ணுறோம். பட் ஃபஸ்ட் இன்ஸ்டிங்க்ட்டு எனக்கு அது கனெக்ட் ஆனால் அந்த படத்தை நான் பண்ணுவேன்.
And Kani ma'am, Kishore sir பற்றி ஒரு சில வார்த்தைகள். அண்ட் அவர் வந்து பெருசாக எங்கேயுமே எக்ஸ்பிரஸ் பண்ணவே மாட்டார். ரொம்ப காமன் கம்போஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். செட்டில் அவர் கூட நடிக்கிறப்ப எப்படி இருந்தது, என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க சார் கிட்ட இருந்து?
அவர்கிட்ட கற்றுக்கிட்டதுன்னா பொலைட்னஸ்ங்க. நானே நான் பேசிக்கலி நான் நினைப்பேன் நம்ம கொஞ்சம் பொலைட் தான்னு நான் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு ஆள். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு போட்டு உடச்ச அளவுக்கு என்னடா இவ்வளோ பெரிய, சரி அவர் இவ்வளோ நாளாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கார், எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார், அதெல்லாம் தெரியும்ல. அவரை மாதிரி பொலைட் ஒரு சிலர் வந்து சும்மா பண்ணுவாங்க, இவர் வந்து இயல்பாகவே அவ்வளோதான், எந்த ஒரு பந்தாவே இல்லை, தான்ற ஒரு விஷயமே கிடையாது, எல்லாரையும் ஈக்குவலாக நடத்துறது, அந்த மாதிரி ஒரு மனுஷன் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ அவர்கிட்ட இருந்து இன்னுமே பொலைட்டாக இருக்கலாம் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி அவர் ஆர்டிஸ்ட் நடத்துகிற விதமும் கூட வந்து ரொம்ப அழகாக நடத்துவார். இப்போ நான்லாம் வந்து ரொம்ப புதுசு, அவர் நடி எவ்வளோ பயத்தோடு போயிருப்போம், ரொம்ப கம்ஃபர்ட் பண்ணுவார். ஒன்றும் இல்லை, சூப்பராக பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதிரி செகண்ட் செகண்ட் டேக் போகும்போது அப்படிலாம் வந்துட்டு ஐயோ ஐயோ அப்படி பயந்து எல்லாம் ஒன்றும் இல்லை சூப்பர், நான் தான் தப்பு பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி அப்படி நம்மளையே ஒரு மாதிரி ஜாலியாக்கிடுவார், கம்ஃபர்டபுள் ஆக்கிடுவார். அண்ட் கம்ஃபர்டபுள் ஆக்கி நான் கம்ஃபர்டபுள் ஆகிட்டேன், அந்த அளவுக்கு பண்ணிடுவார். சரியான character.
Okay. And director sir, இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். கனி மேம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், குக் வித் கோமாளியோட டைட்டில் வின்னர். செட்டுக்கு எதுவும் சமைச்சு கொண்டு வந்தாங்களா சார், காரக்குழம்பு தவிர?
அது ஏங்க அவர் சொல்லணும், ஊரே சொல்லணும், எதுவுமே கொண்டு வரல.
இல்லை இல்லை ஒரு ஒரு இன்சிடென்ட் இருக்குது. எதுவும் இல்லை இல்லை இவருக்கு தெரியாது, நாங்கள் சாப்பிட்டோம்
என்ன இருக்கு?
சார் அது கண்டிப்பா நடந்திருக்கும் சார், அதனால தான் நான் கேட்டேன் கரெக்டா.
தலைவர். இல்லை
நீ சாப்பிட்டியா? Thank you. நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிடல.
நானும் சாப்பிடல.
அது என்ன நாங்க கேளு
ஆக்சுவலாக இது டப்பிங் முடியும் போது ஃபிஷ்ஷு
அதுக்குன்னு நாங்க இல்லாம
நீ வரல கண்ணா.
எல்லாம் ஆர்டர்
கூப்பிடலாம்ல, அதான்.
அப்பாடா, நல்ல வேலை. நான் நான் ஆ பாரு.
கூப்பிடவே இல்லை.
ஆ
ஆ.
டப்பிங் முடியும் போது சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
அப்பாடா, என்னடா இவர் சாக்லேட் வாங்கி தரேன்னு ரொம்ப பப்பி ஷேம் ஆயிட்டேன் நான்.
உண்மையிலேயே நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் பட் அப்போ நல்லா சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க, சூப்பராக இருந்தது. பட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு ஆம்லேட் போடுற சீன் ஒன்று இருந்தது.
அது பிடிஎஸ் கூட எடுத்து வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு ஆறு முட்டை இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆம்லேட் வரல.
ஹலோ, ஆம்லெட் வரல இல்ல, அவங்க கொடுத்த அந்த தவால ஆம்லெட் வரல.
இல்லை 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 சார் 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 அது தப்பு சார், அது முட்டையோட பிரச்சனை.
ஆ, முட்டை பிரச்சனை, ஆ அங்க ஸ்டவ் பிரச்சனை, அங்க தவா பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை.
பேட் முட்டை சார்.
அந்த அதுல ஊத்துனோன்னா முட்டை இப்படி அப்படியே ஓடுதுங்க. இவங்க ரவுண்டா வேணும்னு கேக்குறாங்க முட்டை.
ஆமாம்மா, அதாவது அந்த கோழி பிரச்சனை, அதோடைய முட்டை பிரச்சனை, இவங்க பிரச்சனை கிடையாது.
ஆ,
டிஓபி அந்த ஆம்லேட்டை போட்டு கொடுத்துட்டாரு.
அது ஏன்னா நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அது
என்ன சொல்றீங்க? அவர் தான் போட்டார் அந்த ஆம்லேட் கடைசியில்.
ஓகே, ஸோ நிறையா விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் ரீசெண்டாக சார் எந்த படம் வந்தாலும் மக்களோட ஒரு கேள்வி என்னவா இருக்கும்னா, parachute அப்படிங்கிற வெப் சீரிஸை நம்ம ஏன் போய் பார்க்கணும், இல்லை வேற படம் அந்த படத்தை ஏன் நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அதுக்கான பதில் நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
அது ஆக்சுவலி நான் சொல்கிறத விட பார்த்து இவங்க சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஓகே டன், நீங்கள் சொல்லுங்கள்
நீ சொல்லு, why should they watch Parachute?
ஜாலியாக இருக்கும். ஒரு யார் ம் ஒரு சில பேரண்ட்ஸ் பண்ணுற மிஸ்டேக்லாம் தெரியும்.
பாண்டிங் இருக்கும்.
சில பேரண்ட்ஸு சில பேரண்ட்ஸ்க்கும் அந்த கிட்ஸுக்கும் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த படத்தில் கிளியராக காமிச்சிருப்பாங்க. இந்த அந்த மாதிரி யாரா யாரா லைக் பேரண்ட்டு கிட் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வரும் நான் I believe.
பார்த்தீங்களா?
Sir. எனக்கு வந்து கூடிய சீக்கிரம் அவர் உங்களை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் சார்.
நீ சொல்லு கண்ணா, why should you watch Parachute?
பரஷத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்
ஏன்னா பார்க்க ஜாலியாக இருக்கும்.
கரெக்ட்.
அப்புறம்
கடைசியில் அழுக வரும்.
கடைசியில் அழகாக வரும்.
ம்
அப்புறம் சூப்பராக இருக்கும்.
வளர்ந்தவங்க, பேரண்ட்ஸ் ஆனவங்க இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சின்னப்போ இருந்த ஒரு ஒரு ரிலேட்டிவிட்டி வரும் வரும். அதே சமயத்தில் அவங்க பேரண்ட்ஸாக இருக்கிறதால தான் குழந்தைகளோட எப்படி இருக்கணுன்ற ஒரு ஒரு ரியலைசேஷன் வரும். ஸோ எல்லாருமே கனெக்ட் பண்ணுறக்கூடிய ஒரு யூனிவர்சல் ஐடியாங்க இது. Because everybody they were child at one point and they're also parents at one point. So ரெண்டு சைடும் கனெக்ட் பண்ணுற ஆன கதை இது.
உண்மையிலே எல்லா எல்லா ஆடியன்ஸும் கனெக்ட் பண்ண ஒரு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற டைமும் வேல்யூபிளாக இருக்கும். ஒரு ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபேமிலியோட உட்காந்து நீங்கள் பார்க்கணும், பார்க்கும்போது அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். அதை தாண்டி நம்மளுடைய சின்ன சின்ன தவறுகளை சரி பண்ணுறதுக்கான இடமா இருக்கும். ஏன்னா க இப்போ நம்ம வீட்டில் ஒரு பையனை போட்டு அடித்து அடிக்கும் போது எந்த மியூசிக்கும் போடுறதில்ல, அந்த வ- வழி தெரியல.
அடிக்கிற அடியே மியூசிக் தானே சார்.
அவன் அடிக்கிற இல்லை
டங்கு டக்கா டங்கு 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 டக்கா டங்கு டங்கு டங்கு.
அந்த டென்ஷனில்
டங்கு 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 டங்கு.
அந்த டென்ஷனில் ஏதோ ஒரு இடத்துல அந்த கே அவங்கள வந்து ஒரு கண்ணாடியில் பார்க்குற மாதிரி இந்த படத்தில் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க பேரண்ட்ஸ். ஸோ நம்ம சரியாக இருக்கவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், தப்பாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்கு தேவையாக இருக்கும்.
எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குமே ஒரு ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு அது கிடையாது, அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த பாண்டிங்கை அழகாக சொல்கிற ஒரு படமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். சின்னதாவோ பெருசாவோ நம்ம அதை எங்கேயோ மிஸ் பண்ணுறோம், ஏதோ ஒரு வகையில் அதிகமாக பாசம் காட்டியும் சரி, இல்லை கண்டுக்காமல் போயும் சரி மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை நம்ம பார்க்கும்போது, நம்ம ரியலைஸ் பண்ணும்போது நமக்கு ஒன்று தோணும்ல. ஸோ அதை ரியலைஸ் பண்ணுற ஒரு மூவியாக இது இருக்கும் கண்டிப்பாக.
Done, super. So நிறையா விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். November twenty nine Parachute release ஆகுது. எல்லாரும் போய் Disney plus Hotstar subscribe பண்ணி படத்தை பாருங்க. அண்ட் உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் வி ஜே நெல்லையன் மற்றும் team Parachute.
Thank you, thank you Nellaiyan, thank you guys.
Mister Gold sunflower oil அஞ்சு லிட்டர் can வாங்கும்போது அரை கிலோ குலாஸ் நாட்டு சக்கரை ஃப்ரீ, கூடவே இன்னொரு அரை kilo free.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
Old Town Pictures மற்றும் பத்மஜா பிலிம்ஸ் வழங்கும் ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் ஜீப்ரா வரும் நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் திரையரங்குகளில்.